என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நிச்சயமாக என்னவென்று செவி கொடுத்து கேட்க வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் பல தரித்திரங்கள் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது. உன்னுடைய இல்லத்தில் சமையலறையில் நடக்கின்ற ஒரு தவறினால் உன்னை மட்டுமல்ல உன்னுடைய குடும்பத்தையே தரித்திரம் ஆட்டி படைக்கிறது என்றால் அதனை உடனடியாக என்னவென்று தெரிந்து கொண்டு சரி செய்துவிட வேண்டும் அல்லவா? மேலும் மேலும் இந்த பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்குமானால் வாழ்க்கையில் தரித்திரமே இல்லாத நாள் இல்லை என்பது போல அல்லவா உன்னுடைய சூழ்நிலைகள் மாறிவிடும். எப்போதும் உன்னை உன் குடும்பத்தையும் தொடர்ந்து கஷ்டங்கள் வாட்டி வதைத்து கொண்டிருக்கும் போது உன் அப்பன் கருப்பன் நானும் என்ன நடக்கிறது உன் வாழ்க்கையில், எதனால் இத்தனை கஷ்டங்கள் உனக்கு என்று பார்த்தபோதுதான் நான் தெரிந்து கொண்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் என் குழந்தை நீ நிச்சயமாக இந்த கருப்பனடி நாசிகளோடு என்னவென்று கேட்டு தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் அறியாமலும் புரியாமலும் நீ இருந்து கொண்டிருக்க கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு நேரங்களும் உன்னோடு நான் தொடர்ந்து வருகின்ற ஒவ்வொரு நொடிகளிலும் உனக்கு எத்தனை பெரிய ஆபத்துகள் வருகிறதா இருந்தாலும் அந்த ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு அல்லவா? கருப்பன் அதனை சரியாக செய்து கொண்டிருக்கின்றேன். அதை போலதான் சில நாட்களாகவே உன்னுடைய குடும்பத்தை தரித்திரம் போட்டு ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. சில விஷயங்களை சரியாகவே செய்தாலுமே ஏதாவது ஒரு குற்றம் குறை என்பதில் வந்துவிடும். ஒரு விஷயத்தில் உனக்கு பல துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. எல்லையற்ற மகிழ்ச்சி, எல்லையற்ற சந்தோஷம் என்று எப்போதும் இதை நோக்கியே நீ பயணிக்க முடியாது. அதுபோல எப்போதும் கஷ்டம் என்று சொல்லி மட்டும் கொண்டே இருக்கவும் கூடாது. இந்த கஷ்டத்திலிருந்து நிச்சயமாக நீ விடுபட வேண்டும். இந்த துன்பத்திலிருந்து விடுபட்டு உனக்கான நல்லதை நீ அடைய வேண்டும். அப்பன் சொல்வது போல ஒரு தவறு உன் இல்லத்தின் சமையலறையில் இருக்கிறது என்றால் அதை உடனே நீ திருத்திக் கொள்வது என்ன கஷ்டம்? ஏதேனும் நஷ்டம் உருவாகிறதா என்று என் குழந்தை நீ திருத்திக் கொள்வது என்ன? ஏதேனும் நஷ்டம் உருவாகிறதா என்று என் குழந்தை கருப்பன் ஒரு விஷயத்தை சொல்லும் போது இந்த கருப்பனை நம்புகின்ற பிள்ளைகள் எல்லோரும் எப்போதுமே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அவர்கள் நினைத்த வெற்றியை அடைந்து விடுவார்கள்.
என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அவரவர் திறமைக்கேற்ப நிறைய பலன்கள் உண்டு. அவரவர் மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கு ஏற்ப அவர்களுக்கான நல்ல விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. உன்னோடு தான் நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் எப்போதும் உனக்காக தான் இந்த கருப்பன் வருகிறேன். இது போன்ற சில விஷயங்கள், இது போன்ற சில பிரச்சனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் போதெல்லாம் வேண்டுமென்றே உன்னை காயப்படுத்திட பல சூழ்ச்சிகளை இந்த எதிராக இருக்கின்ற பல தீய சக்திகள் செய்து கொண்டே இருக்கின்றது. என் குழந்தையே, நான் நன்றாக இருக்க வேண்டும், இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டதை எல்லாம் அடைய வேண்டும் என்று பெரிய அளவில் ஆசைகளை கொண்ட பிள்ளைகள் கிடையாது. ஏதோ மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும்படியாக எல்லா விஷயங்களையும் நமக்கு மனதிற்கு ஆறுதலை தரும்படியாக கிடைத்தால் போதும் என்றுதான் நீயும் நினைக்கின்றாய். ஆனால் அதை கூட உனக்கு கிடைக்க விட முடியாதபடிக்கு பல சூழ்ச்சிகள் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் செய்கின்றது. இன்று இந்த கருப்பன் சொல்கின்ற விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொள். உண்மையில் உன் வாழ்க்கையில், அதாவது உன்னுடைய இல்லத்தில் நான் சொல்கின்ற இந்த செயல்பாடு இல்லை என்றால் நிச்சயமாக நீ அதனை தவிர்த்து விடலாம். இல்லை இப்படிதான் என் இல்லத்தில் இருக்கிறது என்று நீ சொல்வாயானால் உடனே அதனை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். உடனே இதிலிருந்து நீ வெளிவந்து விட வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ ஆசைப்பட்டதை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாக கொடுத்திட்ட உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன். அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்களை நீ அடைய நினைக்கும் போது அதில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு இன்னல்களும் உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி விடுகின்றது. நீ நீதியிலிருந்து என்ன செய்வது, நாம் யாரிடம் சென்று முறையிடுவது என்று சொல்ல தெரியாமல் தான் என் குழந்தை நீயும் இப்போது வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணமும், இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும், எது கொடுக்கும் என்பதை என் குழந்தை நீ சரியாக உணர்ந்து கொண்டால் போதும். அதற்கு ஏற்றார் போல உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை நீ கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருந்தால் அதுவே போதும். கருப்பனுக்கு தெரியும் உன் வாழ்க்கையில் யார் யார் எந்த எல்லைக்கு செல்வார்கள் என்று. எப்பேற்பட்ட நிலையிலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அவரவர் பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் அவரவர்களுக்கு உதாசிதல் அல்லவா? அதுபோலதான் இந்த கருப்பனுக்கும் தன்னுடைய பிள்ளைகள் ஏதேனும் ஒரு தவறை நீ செய்து விட்டாலும் கூட இந்த கருப்பன் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க முயற்சி செய்வதற்கு என்ன காரணம் என்று தெரியுமா? பெரிய அளவில் வேறு எந்த ஒரு தவறும் உன் வாழ்க்கையில் இல்லை என்பதுதான். மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் இல்லை என்பதுதான். ஏனென்றால் கருப்பன் தான் உன்னோடு இருந்து உனக்கான இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? என் அன்பு குழந்தையே, நான் இருக்கும்போது என்ன நடந்தாலும் அதிலிருந்து நான் உனக்கு உறுதுணையாக நின்று உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு சில விஷயங்கள் நம் இல்லத்தில் நடக்கின்ற போது அவையெல்லாம் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் நமக்கு மிகுந்த கஷ்டத்தை கொடுக்கிறது என்றால் உடனடியாக அதனை என்னவென்று நாம் உணர்ந்திட வேண்டும். எவ்வளவோ முயற்சி செய்கின்றோம் இந்த பணத்தை அடைவதற்கு, எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் நமக்கான எல்லா விஷயங்களையும் இழக்க செய்து கொண்டிருக்கின்றது என்பதை மட்டும் நீ மறந்துவிடக் கூடாதல்லவா? இந்த வாழ்க்கையில் நமக்கான எல்லா விஷயங்களையும் இலக்கு செய்து விடுகின்றது. நம்மோடு இருந்து நமக்கு அத்தனையும் கொடுக்க நினைக்கின்ற இந்த உலகம் சற்றென்று ஒரு நொடியில் அத்தனையும் தலைகீழாக புரட்டி போட்டுவிடும். உனக்கு ஒன்றுமே இல்லாததாக மாற்றக்கூடிய சூழ்நிலைகளும் மாற்றிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. அப்படி இருக்கும்போது இந்த நேரம் உன் அப்பன் கருப்பன் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் உன்னுடைய இல்லத்தின் சமையலறையில் நிச்சயமாக சரியாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி யாரையெல்லாம் பின்னி பிணைக்கின்றதோ அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அனுபவம் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு குழந்தையே, கருப்பன் ஒவ்வொரு முறையும் உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து சொல்ல வருகிறேன். கருப்பன் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் எடுத்து சொல்லும். இந்த முறை தவறவிட்டால் வேறு ஏதாவது ஒரு வகையில் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்து உனக்கு இந்த செய்தியை தந்து விடுவான். ஏனென்றால் நீ முழுக்க முழுக்க என்னை நம்பிய குழந்தை அல்லவா? முழுக்க முழுக்க இந்த கருப்பன் நமக்கு நல்லது நடத்தி கொடுப்பான் என்று என்னை எண்ணி உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் முன்னெடுத்து வருகின்ற குழந்தை அல்லவா? அப்படி இருக்கும்போது அப்பன் உன்னை கைவிட்டு விடுவேனா? உன் இல்லத்தின் சமையலறை வரையிலும் ஒரு தவறு நடக்கிறது என்பதை நான் உணர்ந்து கொண்டு உன் முன்னால் வந்திருக்கின்றேன். நான் உணர்ந்து கொண்டு உன்னிடத்தில் அது என்னவென்று சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். எல்லா தருணங்களிலும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ நிறைவான ஒரு வெற்றியை பெறப்போகிறாய்.
உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த நேரங்களில் இனி உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கப் போகின்றது. எதை கடந்து இந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று ஆரம்பித்து விட்டோம் என்றால் இனிமேல் எந்த நிலையிலும் உன்னால் தாண்டி இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட முடியும் என்பதை நம்பு. தரித்திரம் என்பது நமக்கு எவ்வளவுதான் வாழ்க்கையில் பணமும் பொருளும் சேர்ந்தாலும் அது அங்கேயே நிலைத்து நிற்காது. ஏதாவது ஒரு இன்னல்கள், ஏதாவது ஒரு கஷ்டம் என்று, மிகப்பெரிய செலவு என்று ஏதாவது ஒன்று உனக்கு வந்து கொண்டே இருக்கும். அது உனக்கு வந்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் நீ எதற்காக ஒரு மிகப்பெரிய கனவோடு சேர்ந்து வைக்கின்ற செல்வங்கள் எல்லாம் அத்தனையும் உன்னை விட்டு அப்படியே கரைந்து போய்விடும். உனக்கே மனதிற்குள் தோன்றும் அல்லவா, நாம் கை வைத்தால் எந்த செயலும் இங்கு உருப்பட போவது கிடையாது. நமக்கு வாழ்க்கையில் தரித்திரம் என்பது வந்து கொண்டேதான் இருக்கின்றது. நமக்கு மட்டும்தான் இதையெல்லாம் நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ எப்போதும் இதையெல்லாம் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றாய். இந்த நிலையை உனக்கு மாற்ற வேண்டும். இந்த சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் இருந்து நிச்சயமாக இந்த கருப்பன் நான் மாற்றி கொடுக்க நினைக்கின்றேன். இது உனக்கு தெரிந்த விஷயமோ தெரியாத விஷயமோ? தெரியாத விஷயம் என்றால் உடனே தெரிந்து கொள். தெரிந்த விஷயம் என்றால் நிச்சயமாக இதனை எப்போதும் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நீ பின்பற்றிக் கொள். அது உன்னை என்றும் என்றென்றும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை நீ உணர்ந்து விடுவாய். என் அன்பு குழந்தையே, இப்போது தாயானவளுடைய அம்சமாக விளங்கக்கூடிய முதலாவது பொருள் கல்லுப்பு. இந்த கல்லுப்பினை நாம் சமையலறையில் பயன்படுத்தும் போது சரியான இடத்தில் அதனை வைக்க வேண்டும். அப்படி வைக்கும் போது என் பிள்ளை தெய்வத்தினுடைய நடமாட்டம் உன் இல்லத்தில் இருக்கும் போது, லட்சுமி தாயானவள் அங்கு வந்து தங்கி இருக்கும் போது உனக்கு வாழ்க்கையில் எப்போதும் வற்றாத செல்வத்தையும் வருகின்ற செல்வத்தையும் உன் கைகளில் நிலைத்திருக்க வைக்கவும் எப்போதும் உனக்கு அவள் உதவி செய்து கொண்டிருப்பாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பொதுவாக கல்லுப்பினை வலது கை பக்கமாக வைக்க வேண்டும். அதாவது நீ சமையல் செய்து கொண்டிருக்கின்ற இடத்தில் உனக்கு வலது கை பக்கமாக அந்த கல்லுப்பு இருக்க வேண்டும். அதுவும் எட்டி எடுக்க வேண்டும் என்ற தூரத்தில் இருக்க கூடாது. உனக்கு மிகவும் அருகாமையில் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் நெருப்பு அதன் மீது சூடு ஏறுகின்ற அளவில் அது இருக்கக்கூடாது. என் குழந்தையே, இது போன்ற விஷயங்கள் நீ நினைக்கலாம். கருப்பா, இதையெல்லாம் எதற்கு நீ என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய்? உனக்கு அங்கு எத்தனையோ வேலை இருக்கின்றது, எத்தனையோ தீய சக்திகளை அழிக்க வேண்டி இருக்கின்றது, எத்தனையோ செய்வினைகளை நீ விரட்ட வேண்டி இருக்கிறது என்று நீ சொல்லலாம். ஆனால் நீ சொல்வதை விடவும் இந்த விஷயங்கள் என் வாழ்க்கையில் எத்தனை பெரிய பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. சரித்திரம் உன் வீட்டில் தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கும் போது கருப்பனுக்கு தெரிந்த விஷயத்தை உனக்கு சொல்லிவிடுவது நல்லதுதானே. என் பிள்ளையே, அதுபோல குப்பை போடுகின்ற அந்த குப்பை தொட்டியையும் வீட்டை நீ பெருக்குகின்ற அந்த துடப்பத்தையும் எப்போதும் என் பிள்ளை முன்புற வாசலின் பக்கத்திலும் சரி பின்புற வாசலின் பக்கத்திலும் சரி வைக்க கூடாது. நீ வேறு எந்த இடத்தில் அதை வைத்தாலும் சரி, அதுபோல வடகிழக்கு மூலை ஈசானி மூலை தெய்வம் உனக்கு இல்லத்திற்குள் வருகின்ற இடம், அந்த இடத்திற்குள் நீ வைக்க கூடாது. இதை தாண்டி வேறு எந்த திசையிலும் அதை நீ வைத்துக் கொள்ளலாம். இதுவெல்லாம் சிறு சிறு விஷயமாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள். இந்த தவறுகள் உன் இல்லத்தில் நடக்கின்ற பட்சத்தில் இதனை நீ திருத்திக் கொண்டு நிச்சயமாக உன்னை உன் மேலோக்கி உணர முடியாத பல நல்ல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். இவையெல்லாம் உன் முன்னால் வருகின்ற பல பிரச்சனைகளை உனக்கு எடுத்து சொல்லி இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளை உனக்கு நிச்சயமாக என்னவென்று உணர்த்தி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. எல்லாவற்றையும் கடந்து நீ எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கையில் முழுமையாக உணர்ந்து விட்ட பிறகு உன்னோடு நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதை இந்த கருப்பன் எதற்காக இந்த விஷயத்தை நாம் செவிகளில் கொண்டு வந்து போட்டார் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். ஒருவேளை இந்த பதிவினை கேட்பது என்னுடைய ஆண் குழந்தையாக இருக்கும் பட்சத்தில், என் குழந்தையே, சமையலறையில் நீ செல்வதாக இருந்தாலும் சரி, சமையலறையில் நிற்கின்றவர்களுக்கு இதனை எடுத்து சொல்ல வேண்டும். வாழ்க்கை எப்போதுமே நம்மை இது போன்ற ஒரு ஆதாள பாதளத்தில் தள்ளி வைத்திருக்க கூடாது. நம்முடைய நிலையும் மாற வேண்டும், நாமும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். அதுபோல இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருப்பது என்னுடைய பெண் குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னுடைய சமையலறையில் இது போன்ற ஒரு தவறு நடக்காமல் நீ பார்த்துக்கொள். தரித்திரம் என்பது லட்சுமி தாயானவள் சார்ந்ததல்லவா? தெய்வத்தை செல்வத்தை அள்ளி கொடுப்பவள் தானே அந்த தரித்திரத்தை உனக்கு அள்ளி கொடுப்பாள். அவளை மதிக்காத இடத்தில் செல்வம் தங்காது. அதனால் அவளை மதித்து நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொன்ன விஷயத்தில் இருக்கின்ற மாற்றங்களை உணர்ந்து அப்பன் சொல்வது நிச்சயமாக என்னவென்று உண்மை என்று நீ புரிந்து கொண்டு இனியாவது இதையெல்லாம் நீ பின்பற்றி கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த கருப்பன் உனக்கான வெற்றி செய்தியோடு மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பனை நம்பினால் உன் வாழ்க்கையில் அத்தனையும் நல்லது நடக்கும். உனக்கு வருகின்ற அத்தனை துன்பங்களும் உன்னை விட்டு விலகும். அதற்கு என்றும் என்றென்றும் நான் பொறுப்பாவேன். நான் தருவதை பெறுவதற்கு நீ தயாராக இருக்கும் வரை உனக்கு எந்த கஷ்டங்களும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள். நான் சொல்வதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உனக்குள் இருக்கும் வரை உனக்கு எந்த ஒரு துன்பங்களும் உன்னை தொடராது. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த கருப்பன் உனக்கு துணையாக இருந்து உனக்கு வேண்டியதை நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.